Mike twenty seven A C traffic.
Mike three அம்மா, குட் மார்னிங்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ரிசீவ் பண்ணிட்டுமா. வீக்லி ஆஃப் ரெகுலராக கொடுக்கணுமா. அந்த வீக்லி ஆஃப் கொடுக்குற அந்த ரிஜிஸ்டர் வந்து eleven to eleven thirty submit பண்ணிடுறோம்மா. வணக்கம்மா.
கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி டியூட்டியில் டியூட்டி பாயிண்ட்ஸில் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ டிராஃபிக் டியூட்டி பாயிண்ட்ஸை நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக வந்துடணும். நான் நைட் ரவுண்ட்ஸ் இருந்தது தவிர ஏர்லியராக வந்துடணும். பாதி ஒர்க்கை நான் எடுத்துக்கிறேன், ஏஆர் ஒர்க்கை. இது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுமில்ல. ஏடிசி ஏஆர் இல்லாததுனால உங்களை போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் வந்து சுற்றி பார்த்தா என்ன? Mike twenty seven.
அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ரிசீவ் பண்ணிட்டோம்மா. ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. வணக்கம்மா.
ஏஆர் நீங்கள் தான் பார்த்தாகணும். உங்களுக்கு வந்து டிராஃபிக்கையும் பார்த்து தான் ஆகணும். ரெண்டு அரை மனசாக பார்த்துட்டு ஒரு மாதிரி இதாக இருக்கக்கூடாது. இல்லாத போது நீங்கள் இப்போ ஒரு போஸ்ட்ல ஆள் இல்லைன்னா வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஆஃபீஸர் இல்லைன்னா டைரக்டா எல்லாத்துக்கும் கமிஷனரே வந்து பார்க்கணுன்னா என்ன? நீங்களாம் அப்புறம் நீங்களாம் சம்பளம் வாங்கலையா? அதுக்கான அலவன்ஸ் வாங்கலையா? பாருங்க, இது மாதிரி இருக்கக்கூடாது. You will get extra allowance, இந்த இன்சார்ஜ் அலவன்ஸும் இதெல்லாம் வந்து சரியா இல்லை. நீங்க வந்து வரும்போது ஒரு இது, அப்புறம் இங்க வந்து ஒரு பாடு உங்களுடைய அஜெண்டா வச்சுட்டு இருக்க கூடாது. Mike twenty seven.
Mike twenty seven to mike three அம்மா. அம்மா வணக்கம்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. இனிமேல் இந்த மாதிரி தொய்வு ஏற்படாதும்மா. வணக்கம்மா.
Control please carry on. Okay. Mike twenty seven A C traffic.
Mike three அம்மா, குட் மார்னிங்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ரிசீவ் பண்ணிட்டுமா. வீக்லி ஆஃப் ரெகுலராக கொடுக்கணுமா. அந்த வீக்லி ஆஃப் கொடுக்குற அந்த ரிஜிஸ்டர் வந்து eleven to eleven thirty submit பண்ணிடுறோம்மா. வணக்கம்மா.
கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி டியூட்டியில் டியூட்டி பாயிண்ட்ஸில் வந்து கரெக்டாக இருக்கணும். இப்போ டிராஃபிக் டியூட்டி பாயிண்ட்ஸை நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். நீங்கள் கொஞ்சம் ஏர்லியராக வந்துடணும். நான் நைட் ரவுண்ட்ஸ் இருந்தது தவிர ஏர்லியராக வந்துடணும். பாதி ஒர்க்கை நான் எடுத்துக்கிறேன், ஏஆர் ஒர்க்கை. இது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுமில்ல. ஏடிசி ஏஆர் இல்லாததுனால உங்களை போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நேரத்தில் வந்து சுற்றி பார்த்தா என்ன? Mike twenty seven.
அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷன் ரிசீவ் பண்ணிட்டோம்மா. ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. வணக்கம்மா.
ஏஆரையும் நீங்க தான் பார்த்தாகணும். உங்களுக்கு வந்து டிராஃபிக்கையும் பார்த்து தான் ஆகணும். ரெண்டு அரை மனசா பார்த்துட்டு ஒரு மாதிரி இதாக இருக்கக்கூடாது. இல்லாத போது நீங்க ஒரு போஸ்ட்ல ஆள் இல்லைன்னா வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு ஆஃபீஸர் இல்லைன்னா டைரக்டா எல்லாத்துக்கும் கமிஷனரே வந்து பார்க்கணும்னா என்ன? நீங்களாம் அப்புறம் நீங்களாம் சம்பளம் வாங்கலையா? அதுக்கான அலவன்ஸ் வாங்கலையா? பாருங்க, இது மாதிரி இருக்கக்கூடாது. You will get extra allowance, இந்த இன்சார்ஜ் அலவன்ஸும் இதெல்லாம் வந்து சரியா இல்லை. நீங்க வந்து வரும்போது ஒரு இது, அப்புறம் இங்க வந்து ஒரு பாடு உங்களுடைய அஜெண்டா வச்சுட்டு இருக்க கூடாது. Mike twenty seven
Mike twenty seven to mike three அம்மா. அம்மா வணக்கம்மா. அம்மாவோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறோம்மா. இனிமேல் இந்த மாதிரி தொய்வு ஏற்படாதும்மா. வணக்கம்மா.
control please carry on. Okay.